omsakthi கோயிலுக்கு மாலை போட்டு போறீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷம் தான். உங்க கலாவ நஷ்ட கஷ்டத்தெல்லாம் போய் அம்மாட்ட சொல்ல போறியா, அம்மா நினைச்சாலும் தீர்த்து தந்துருவா. ஆனா பஸ்ல இங்க இருந்து omsakthi கோயிலுக்கு போகும்போது எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுதிய, எதுக்கு குத்து டான்ஸ் எல்லாம் ஆடுதியா? பஸ்ல இருந்துட்டு இவிய ஆடுற ஆட்டத்துல பசே கவுந்துருது, அந்த ஆட்டம் ஆடுதாவ. கோயில இருந்தே சொல்லிருக்காங்க, அமைதியான முறையில வந்துட்டு அமைதியான முறையில போங்கன்னு கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு. அதை விட்டுட்டு நீங்க ஏன் இந்த ஆட்டம் ஆடுதியன்னே? ஒரு சில பேர் பஸ்ல போவேல அந்த ஆட்டம் ஆடுதாவ, அவங்களுக்கு உக்கிரம் வந்துருது, உக்கிரம். நான் சொல்லிட்டேன் கேளுங்க, பஸ்ல போயில பார்த்து நிதானமா பதப்பற பேட்டு வாங்க. அதை விட்டு நான் பஸ்ல ஆடுனேன் அதை ஆடுனேன் இதை ஆடுனேன்னா ஏதாவது ஏட கூடமா ஆயிட்டுனா நம்ம அம்மா அங்கதான் இருப்பா, நீ எங்க இருப்பன்னு நீயே முடிவு பண்ணிக்க. ஆமா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.